வீடியோ எடுத்தால் ஃபோட்டோ எடுங்க.
பாருங்களேன், பையன் வீட்டுக்கு பின்னாடியே இது ஒரு ஒரே ஒரு கேம்பஸ் தான், இது அப்பார்ட்மெண்ட் தான். இந்த மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அதில் ரெண்டு மூணு இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரியும் இருக்குது. இப்படி இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நீட்னஸாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குங்க. இது மாதிரி எல்லா இடமும் இப்படி தான் இருக்குது. பாருங்கள், எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. பையனுக்காக நம்ம இந்தியன் ஃபுட்டு செஞ்சிட்ருக்கோம். சப்பாத்தி சன்னா மசாலா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சன்னாலாம் வேக வச்சு வச்சுருக்கோம். அவன் வர்றதுக்குள்ளே செஞ்சு வச்சுருவோம் அப்படின்னு. இல்லாட்டி அவன் வேற எங்கே ஒரு பிளானில் வந்துடுவான். போகும்போதே அந்த ஹோட்டலுக்கு போகலாம், இந்த ஹோட்டலுக்கு போகலான்னு இதை பண்ணி வச்சு அவனை சாப்பிட வைக்கணும் நம்ம இந்தியன் ஃபுட்டுன்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். அவங்க அப்பாவும் பாருங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கார் பையனுக்கு சமையல் செய்கிறதுக்கு. பழைய காலத்து ட்ரெடிஷன்,
உள்ள எல்லாமே வுட் கன்ஸ்ட்ரக்ஷன் நார்மலான
ம்
யூஎஸ் அங்கே மாதிரி இருக்க மாதிரி இருக்குல்ல.
ஏன் Japan
எனக்கு Japan ரொம்ப பிடிச்சிருக்கு.
Japan நல்லாவே இல்லை.
எல்லாம் இங்கே செட்டில் ஆயிடலாம்.
எனக்கு யார் வேலை கொடுப்பா?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. வாக்கிங் போகிறோம், வாக்கிங் போகிறோம். Japan பாருங்கள், எங்கே பார்த்தாலும் க்ளீன் தாங்க. சுத்தம் சுத்தம் சுத்தம், அவ்வளோ ஒரு நீட். நம்ம இங்கேயே போட்டு சாப்பிட்லாம், இலை போட்டு சாப்பிட்லாம்.
சவுதியில் லெஃப்ட் சைடு டிரைவர் வந்து லெஃப்ட் சைடில் இருப்பார். Keep right. ஆனால் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்கடா.
ஆ ஜூஸாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
போலாமா? ப்ரோ
பஸ் வந்திருக்கு பாரு நவி.
பஸ் வந்துச்சு.
யோசிப்பா பார்க்கு வந்துட்டோம். ஒரு இந்தியன் ஹோட்டல் கூட இங்கே இருக்கு. தாஜ்மஹால் பாருங்க, தாஜ்மஹால் இந்தியன் ஹோட்டல் இருக்கு. Tennis court.
பாண்டு அப்படியே ரொம்ப அழகாக இருக்கு. எப்படி கவர்மெண்ட் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். என்ன ஒரு அழகு. என் பையன் எல்லா ஸ்போர்ட்ஸும் நடந்துட்டு இருக்குங்க உள்ள. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கு, அவ்வளோ ரம்மியமாக இருக்கு. நவீன் ஒன்று செலக்ட் பண்ணனா கரெக்டாக செலக்ட் பண்ணுவோம் நம்ம சொல்கிறோம்ல. சுக்குபா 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 சூப்பராக இருக்கு. ம்
Drug store மாதிரி, ஓவர் the counter medicine.
மெடிசினா
டேடிக்கு வந்து ஒரு கார், இது கார் கிரேஸ் டேடிக்கு.
நம்ம ஊரில் மைக்ரா.
பையனுக்கு ஷாப் பண்ணோம். இங்கே ஒன்று பார்த்தேன், இது என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்களேன் யாராவது. இது என்ன ஃப்ளவராக இருக்கும்?
そうそうそう。だからお豆腐とかね、ああいうのに、あの、大葉大葉と一緒にこう乗せたりとか、そういう感じ。
ம் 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 わかりました。
うんうん。
அழகா பாண்டு சூப்பராக இருக்குல்ல. கவர்மெண்ட் பார்க் எப்படி இருக்கு பாருங்களேன். பாண்டு எல்லாம் இருக்குள்ளாரையே. எவ்வளோ அழகா இருக்கு, தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. கவர்மெண்ட் பார்க் தான் இது. சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிங்க. ஆ மீன் பாருங்க, உள்ளர மீன்லாம் இருக்குங்க. அப்படியே ஓ அங்கே பாரு, சூப்பராக இருக்கு.
இது ஒரு ரெட் கலர்,
தெரியுதா?
இது ஒயிட்.
ஆ ஆ எப்படி இருக்கு பாருங்களேன்.
மில்லியனர் ஃப்ளவர்ஸ் வளர்த்துருக்காங்க பாருங்க, கான்ட்ராஸ்டாக.
ஆமாம், ரொம்ப அழகா இருக்குங்க.
ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஊர்லேருந்து அதை கெடுத்துருப்பாங்க. Japan இல் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அது தனி மனுஷனுக்கு உள்ள பொறுப்பு, நம்ம நீட்டாக வைக்கணும், க்ளீனாக வைக்கணும் அப்படிங்கிறது. ரொம்ப அழகாக இருக்குது. பாண்டெல்லாம் அவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது. சூப்பர். சைக்கிளிங் பண்ணலாம், ஸ்போர்ட்ஸுக்கு இருக்குது, தனித்தனி கிரவுண்ட் இருக்குது, உள்ளாரையே எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ மீட்டர்.
நம்ம ஊர் அந்த அளவுக்கு ஹாப்பியாக இல்லைன்னாலும் இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம்.
ஆ ஆமாம்மா இருக்காங்க.
வேலை கிடச்சிருச்சு,
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே செட்டில் ஆயிடலாமான்னு தோணுது, அப்படி இருக்குது.
அவ்வளோதான் இருக்காங்க.
வாக் பண்ணுற ஏரியா பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இருக்கு பாருங்க. பயங்கரமாக இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு. Japan, நல்ல Japan. வீட்டில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு ஒரே சொல்லுவாங்க. எல்லாத்துட்டையும் திட்டு வாங்கிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காண்டி நான் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் யாருமே பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க. என்ன பண்ணுறது நான்? இருந்தாலும் என்னோடய சந்தோஷத்துக்காண்டி நான் போடுறேன், போட்டுகிட்டே தான் இருப்பேன்.
ரெண்டு பேரும் வச்சுருக்காங்க.
Japan மூணு பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு.
வளருது வளருது இல்லை.